ஜூலை பத்து புதன்கிழமை. நமக்குள்ளே கிறிஸ்து. அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்று இருபத்தி நான்கு. உலகத்தில் இருப்பவனிலும் நம்மில் இருப்பவர் பெரியவர். அவர் நமக்குள் இருப்பது மட்டுமல்லாமல் நமக்குள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். நாமும் அவரில் நிலைத்திருக்கிறோம். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திருப்பதைப் போல நாமும் கர்த்தரும் ஒருவரில் ஒருவர் ஐக்கியம் கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஒரு மனிதரை சந்தித்தேன். அவர் கொஞ்சமும் படிப்பறிவில்லாதவர். அவர் மேல் ஒரு அசுத்த ஆவி நுழைந்திருந்தது. அந்த ஆவி அவர் மேல் வந்திறங்கும் போது அவர் வெள்ளைக்காரரைப் போல ஆங்கிலத்தில் அழகாக பேசுவார். அந்த ஆவி ஒரு குறி சொல்லும் ஆவியாய் இருந்தபடியினால் வந்திருந்த ஜனங்கள் எல்லாருடைய மறைவான காரியங்களையும் வெளிப்படுத்தினார். அவர் பேசுகிறதை கேட்கும்படி அநேக ஜனங்கள் கூடி வருவார்கள். ஆனால் அந்த ஆவி அவரை விட்டு விலகிவிடும் போது ஒன்றுமறியாத சாதாரண மனுஷரைப் போலாகி விடுவார். ஒருவேளை ஒரு மனிதனுக்குள் ஷேக்ஸ்பியரின் ஆவி குடியிருக்கும் என்றால் அவன் ஷேக்ஸ்பியரைப் போலவே நாடகங்கள் எழுத ஆரம்பித்து விடுவான். ஒருவேளை பீத்தோவனின் ஆவி ஒருவனுக்குள் வாசம் பண்ணும் என்றால் அவர் சிறந்த இசை அமைப்பாளராக மாறிவிடுவான். பீத்தோவன் செய்த கிரியைகளை தானும் செய்வான். ஒருவேளை அந்த மனுஷனுக்குள் சர்வாதிகாரியாகிய இடியமீன் வாசம் செய்வார் என்றால் அது எத்தனை பயங்கரமானதாயிருக்கும். ஆனால் நமக்குள்ளே அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார். குஷ்டரோகியை கூசாமல் தொட்டு குணமாக்கிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுகிறார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற சர்வ வல்லமை உள்ளவர் வாசம் செய்கிறார். அன்று இயேசு கிறிஸ்து வாய் திறந்து கட்டளையிட்ட போது கடலும் காற்றும் அவருக்கு கீழ்ப்பணிந்தன. அவர் அதட்டிய மாத்திரத்தில் பிசாசுகள் செயலற்று போயின. மரித்து போனவர்கள் அவருடைய வார்த்தையை கேட்டபோது உயிரோடு எழுந்தார்கள். லாசருவே வெளியே வா என்று அவர் அழைத்த போது மரணமும் பாதாளமும் தங்கள் வலிமையை இழந்து லாசருவின் ஜீவனை மறுபடியும் அவனுக்கு ஒப்புவித்தது. அப்படி வல்லமையும் மகத்துவமான கிரியைகளை நடப்பித்த கிறிஸ்து இன்று நமக்குள் வாசம் செய்வாரானால் நாமும் கிறிஸ்து செய்த கிரியைகளை செய்ய வேண்டும் அல்லவா? கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்ய போகிறதை உணர்ந்துதான் கர்த்தர் இவ்வாறு முன்னுரைத்தார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். யோவான் பதினான்கு பனிரெண்டு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியிலே இருந்த அதே கிறிஸ்து இன்று நமக்குள் இருக்கிறார். அன்று செய்த அதே கிரியைகளை இன்றும் நம்மூலமாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்வது எத்தனை மகிமையும் மேன்மையும் ஆனது. தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்குள் வாசம் செய்கிற பிதாவின் கிரியைகளை நீங்களும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனமாய் கொண்ட கிறிஸ்து உங்களுக்குள் வாசம் செய்கிறபடியினால் உங்களுடைய சித்தம் அல்ல, தேவனுடைய சித்தமே உங்களில் நிறைவேறட்டும். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். இரண்டு தீமோத்தேயு ஒன்று பதினான்கு.